இந்த உப்புத்தன்மையோட பிரச்சனை, சால்ட் பிரச்சனை எங்கெல்லாம் இருக்கும், அதாவது தோட்டம், பவுல்ட்ரி ஃபார்மு, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இண்டஸ்ட்ரீஸுங்க, ஹாஸ்பிட்டல்ஸு, ஹோட்டல்ஸு, ஸ்கூல்ஸு, எங்கெல்லாமே நம்ம borewell water, salt water use பண்ணுறோமோ அவ்வளோ இடத்தையும் வேலை செய்ய நல்லா இருக்கும். வணக்கமுங்க, என்னோடய பேர் ஆர்த்தி ரவி.
உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
ஆர்த்தி கம்ப்ரஸர் கடந்த ஒரு 35 வருஷமாக விவசாயிகள் கூட ரொம்ப இன்டாக்டாக போயிருக்காங்க. கம்ப்ரஸர் நல்லா குவாலிட்டியாக பண்ணிகிட்ருக்கேன். அதோடைய தொடர்ச்சியாக இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு மேலே R&D பண்ணி இப்போ ஒரு புதுசாக வந்து நாங்கள் ஒரு magnet device, Aarthi water condition magnet device introduce பண்ணியிருக்கிறோம். இது ஆல்ரெடி நிறைய கொடுத்துருக்கு, விவசாயிகளுக்கு கொடுத்துருக்குங்க. எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு. நல்லா விவசாயி நிறைய லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இது மாட்டும் போது பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்குள்ள பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் வந்து உப்பு கட்டும். ட்ரிப்பில் உப்பு கட்டி மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஆசிட் வாஷ் பண்ணுவாங்க, அது தேவையே இல்லை. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை மாட்டும் போது ஹார்ட் வாட்டர் சாஃப்டாக மாறும்போது வெள்ளாமை க்ரோத் இருக்குங்களா, விவசாயியோட க்ரோத், பயிர் விளைச்சல் இருக்குங்களா, மினிமம் 30 to 40% கேரண்டியாக வரும், அதுக்கு மேலே வருங்க. இந்த உப்புத்தன்மையோட பிரச்சனை, சால்ட் பிரச்சனை எங்கெல்லாம் இருக்கும், அதாவது தோட்டம், பவுல்ட்ரி ஃபார்மு, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இண்டஸ்ட்ரீஸுங்க, ஹாஸ்பிட்டல்ஸு, ஹோட்டல்ஸு, ஸ்கூல்ஸு, எங்கெல்லாமே நம்ம borewell water, salt water use பண்ணுறோமோ அவ்வளோ இடத்தையும் வேலை செய்ய நல்லா இருக்கும்.
நம்ம இது வந்து எத்தனை லிட்டர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்?
இல்லை, இது வந்து ஆக்சுவலாக வந்து லிட்டர் கெப்பாசிட்டியாக கிடையாதுங்க. இது ஒன்ஸ் மாடியாச்சுன்னா 20 இயர்ஸ் வாரண்டி, சரிங்களா? இதில் எவ்வளோ வாட்டர் வேணால் எடுத்துக்கலாம், கன்டினியூஸாக வாட்டர் எடுக்கலாங்க. எவ்வளோ வாட்டர் எடுத்தாலும் அதோடைய பவர் கம்மியாகாது. இதுக்கு
அதை காட்ட முடியுமா? என்ன மிஷின் காட்ட முடியுமா?
வாங்க, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது 2 இன்ச், இது 2 இன்ச் பார்த்தீங்கன்னா Aarthi magnet salt water condition 2 inch இதுங்க, சரிங்க.
2.
இது வந்து விவசாயத்துக்கு பயன்படலாம். பைப் சைஸ் என்ன போட்டுருவோம் அதை பொறுத்து விவசாயத்தையும் பயன்படுத்தலாம், இண்டஸ்ட்ரி யூஸ் பயன்படுத்தலாங்க, எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? இது சொல்லுங்கள், பயன்படுத்தலாம்.
சொல்லுங்க. இப்போ நம்ம ஃபிட்டிங்கு இதை பற்றி ஃபுல்லாக சொல்லுங்க.
இது ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் மாட்டிக்கலாம், ஈஸி. இது வந்து பைப்பை கட் பண்ணி 2 பக்கம் ஜாயின் பண்ணுறதான், இல்லை வேறு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. எப்படி வேணாலும் மாட்டிக்கலாம், எந்த ஆங்கிளும் மாட்டிக்கலாம், எந்த 360யில் எந்த ஆங்கிள் வேணாலும் மாட்டிக்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் மணி பேக் கேரண்டி கொடுக்குறோம்.
போர்வெலுக்கு எல்லாமே
ஒருவேளை அவங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நான் 100% பேமெண்ட் திருப்பி கொடுக்குறோம், ரிட்டர்ன் கொடுக்குறோம், சரிங்களா?
ரிட்டர்ன் கொடுத்துறீங்க.
அதே மாதிரி வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் மணி பேக் கேரண்டி கொடுக்குறோம். வீட்டை பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு திருப்தி இல்லைன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா தாராளமாக பேமெண்ட் கொடுத்து நாங்கள் திருப்பி எடுத்துக்கிறோம்.
வீட்டு இதுக்கும் யூஸ்
பட் எங்களை வந்து திருப்பி வாங்குற மாதிரி வரவே வராது. ஏன்னா ஒன்று வாங்கினா இப்போ ஆக்சுவலாக ஒரு விவசாயி வாங்கினாருன்னா 10 பேர்த்த வாங்க வச்சுட்டு இருக்காரு. ஒரு வீட்டில் மாட்டியாச்சுன்னா பக்கத்து வீட்டில் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த
இப்போ உப்பு தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஒரு 100% இருக்குங்க.
ஆமாங்க,
இது வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம
இது வந்து சால்ட்டோட கண்டென்ட்டை கம்மி பண்ணாதுங்க, சரிங்களா? இது தண்ணியில் இருக்கிற மாலிகூல்ஸை பிரேக் பண்ணுது, அதாவது ஹார்ட் வாட்டர் சாஃப்டாக மாறுதுங்க. அதுக்காக நம்மளுக்கு இவ்வளோ பெனிஃபிட் வருதுங்க.
இந்த உப்பு தண்ணி வந்து நம்ம குடிக்கலாங்களா? நன்னீரா?
இல்லை ஆக்சுவலாக வந்துங்க உப்பு தண்ணியை நம்ம குடிக்கக்கூடாது. இது வந்து குடி தண்ணியாக மாற்றாது. இது வந்து ஹார்ட் வாட்டர் சாஃப்டாக பண்ணும்போது வீட்டில் வந்து குளிக்கும்போது பிசு பிசுன்னு பிடிக்கும் இல்லைங்களா? சோப் போட்டால் நுர வராது, நல்லா நுர வரும், கையில் ஸ்மூத்தாக இருக்குது. குளிக்கும்போது பாடியெலாம் ஸ்மூத்தாக இருக்குது. பாத்ரூமில் கரைகளாக இருக்குங்களா, அதெல்லாம் கிராஜுவலாக போக ஆரம்பிச்சிருங்க.
ஆமாம், வேற என்னென்ன பயன் இருக்குது இதனால?
வேறு வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஏதாவது சால்ட் ப்ராப்ளம் இன்னும் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, எங்கெல்லாம் சால்ட் ப்ராப்ளம் இருக்கும் அவங்களுக்கு எல்லாமே ரெமடியாக இருக்குது.
ஓகே, நம்ம கம்பெனி பேர் என்னன்னா, வேற என்னென்ன ப்ராடக்ட்லாம்
நம்ம கம்பெனி பேருங்க ஆர்த்தி கம்ப்ரஸர், கருமத்தம்பட்டி, கோவை மாவட்டம். சரிங்களா? நாங்கள் 1990லேருந்து கம்ப்ரஸர் ஃபீல்டு இருக்கோம். இந்த ஹை ப்ரெஷர்னு ஒரு கம்ப்ரஸர் இருக்கு இல்லைங்களா, கடந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். சரிங்களா? டபுள் பெட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் ஆல்மோஸ்ட் நாங்கள் தான் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணோம். எனக்கு வந்து பல லட்சம் கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமராக இருக்காங்க. ஸோ ஒரு தாத்தா, பையன், பேரை வரைக்கும் எங்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. எங்கிட்ட வாங்கின இது வரைக்கும் வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுக்குறேன், சர்வீஸ் கொடுக்கும். நான் லோ குவாலிட்டி பண்ணவே மாட்டேன், நான் லோ குவாலிட்டி கொடுக்க மாட்டேன். விலை கம்மினா வேறு எங்கேயும் போய் வாங்கிட்டு போகிறாங்க. குவாலிட்டி மட்டும் தான் ஆர்த்தி கம்ப்ரஸர் பண்ணுவோம். இன்னை வரைக்கும் அதை நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதோட நல்ல பேர் தான் எனக்கு கிரெடிட் ஆகிட்டு இருக்கு.
இந்த கம்ப்ரஸரை அப்புறம் நல்ல தண்ணியாக மாத்திர இந்த சிஸ்டம் மட்டும் தான் பண்ணுறீங்க, வேற எதுவும்?
அதான் நான் ஏர் கம்ப்ரஸர் பண்ணுறேன், போர்வெல் கம்ப்ரஸர் பண்ணுறேங்க, இந்த ஃபுட்வால்ஸ் பண்ணுறோம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையர் பண்ணுறோம், கார் வாஷர் பண்ணுறோங்க. இந்த கம்ப்ரஸர் ரிலேட், அதாவது கம்ப்ரஸர் ரிலேட்டட் எல்லாமே பண்ணுறோம். விவசாயிக்கு நான் போர்வெல் கம்ப்ரஸர் தயார் பண்ணுறோம். அது ரொம்ப ஃபேமஸ் போர்வெல் கம்ப்ரஸர். குவாலிட்டி தான் பண்ணுறோம், லோ குவாலிட்டி பண்ணவே மாட்டோம்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்துங்க, என்னோடய பர்சனல் நம்பரு 936 233 4052.
ஓகேங்கண்ணா. இங்கே டேரெக்டாக நம்ம வரணும்னா எந்த இடத்துக்கு வந்தால் நம்ம பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
எங்கேங்க ஃபேக்ட்ரிலாம்? ஃபேக்ட்ரி வந்து கருமத்தம்பட்டி மெயின் ரோட்லேயே இருக்குது. Aarthi compressor, Kovai NH main road, near Indian Oil petrol bunk, Karumathampatti, Kovai மாவட்டம்.
டெமோவும் பார்த்துலாங்களா?
டெமோ பார்த்துக்கலாம், எல்லாமே பார்த்துக்கலாம். டெமோ அங்கேயே வந்தால் டெமோ பார்த்துக்கலாங்க. கஸ்டமர் வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வந்தாங்கன்னா தண்ணியில் எவ்வளோ டிடிஎஸ்ன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்கலாங்க.
இதில் இப்போ வந்து நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கீங்க, இது என்னென்ன மாடல்?
இதில் வந்து மாடல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு இன்ச்சு பைப் போட்டிருப்பாங்க, சில பேர் ஒன்றரை போட்டிருப்பாங்க, வேற சைஸ் போட்டிருப்பாங்க. அவங்க பைப் சைஸ் தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கலாங்க.
இப்போ இதனால வேற என்னென்ன பயன்? உற்பத்தி வந்து அதிகமாகும்னு சொல்றீங்க இல்லையா விவசாயத்தில்?
அதாவது விவசாயி இதை போட்டாங்கன்னா இந்த நம்ம டிவைஸ் ஆக்சுவலாக விவசாயிகளோட பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சால்ட் வாட்டர்னால பயிர் நல்லா வளர்ச்சி இருக்காது. பயிர் வளர்ச்சி ஆகலைன்னா வெள்ளாமை ஜாஸ்தி வரும், அது ஈல்டு கம்மியாக வரும். ஈல்டு வந்து எடுக்கவே முடியாத இடம்லாம் இருக்குதுங்க. இப்போ நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா 3000, 4000, 5000, 6000, 7000, 8000 டிடிஎஸ் கூட நம்ம ஏரியாவில் இருக்குது. இது ஆக்சுவலாக தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக, உலகம் பூரா இப்போ பிரச்சனை இருக்குது. அதை ரெமெடி பண்ணி கொடுக்குறதா இதோட கருவி. இதை மாட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கருவி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மினிமம் 30 to 40% growth minimum வந்துடும். மேக்ஸிமம் 100% வர இடமெல்லாம் இருக்குது.
100%.
ஃபீட்பேக்னா எப்படி சொல்கிறாங்க?
கஸ்டமர் ஃபீட்பேக்கெல்லாம் நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கோங்க. யூடியூப்பில் எங்கள் சேனலை போய் பார்த்தாலும் எல்லாரோட கஸ்டமர் ஃபீட்பேக் இருக்குது. விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா இது புது ப்ராடக்ட் அப்படிங்கிறனால இன்னும் நம்புறதில்லை. ஈரோடு வேலை செய்யுமா அப்படிங்கிற நம்ம நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறோன்னா, எந்தெந்த ஏரியாவிலேருந்து வராங்க அந்தந்த ஏரியாவில் ஆல்ரெடி கொடுத்துருப்போம்லங்க, அதோட ரெஃபரன்ஸ் கொடுக்குறோம். அந்த விவசாயி போய் பார்த்துட்டு, விவசாயிகளை பார்த்துட்டு தெளிவாக எங்கிட்ட அதை வாங்கலாம். 100% தெளிவானொன்று வாங்கலாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் 100% கேரண்டி கொடுக்குறோம், உத்தரவாதம் கொடுக்குறோம்.
உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் மாற்றிக்கலாம்.
டெஃபினட்டாங்க, பிடிக்காம போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் ஆக்சுவலாக வந்து இருக்கலே பெஸ்ட்டு குவாலிட்டியை பண்ணுறோம். இதுக்கு மேலே குவாலிட்டியை பண்ண முடியாது. மேக்ஸிமம் குவாலிட்டி பண்ணுறேன் நான். ஸோ இன்னும் சொல்ல போனால் எங்கள் டிவைஸ் வேலை எதுவுமே வேலை செய்யாது. இதான் கண்டிஷன்.
ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்களா? நன்றி. Thank you, thank you.